வணக்கம் நேரலை சொந்தங்களே, யாரெல்லாம் இங்கிருந்து வர்றீங்கன்னு பார்ப்போம். வணக்கம். இன்றைய தினம் நம்மோடு உங்களோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கின்றேன். வணக்கம், மாலை வணக்கம். யாரெல்லாம் நம்ம நேரலைக்கு வர்றாங்கன்னு பார்க்கலாம். நேரலை சொந்தங்கள், நேரலை உறவுகள் அத்தனை பேரும் அன்போடு வரவேற்போம். யாரெல்லாம் நம்ம நேரலைக்கு வர்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லாரும் உணவு அருந்திருப்பீர்கள்னு நினைக்கிறேன். நமக்கு வந்து இந்த வாரம் வார விடுமுறை, அதனால் இன்றைய தினம் சரியாக 8 மணிக்கு இணைஞ்சிருக்கோம். பார்க்கலாம், ஒரு 10 நிமிடங்கள் 15 நிமிடங்கள் நம்முடைய நேரலை இருக்க போகிறது. அதற்காக யாரெல்லாம் வர்றாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். வணக்கம் நேரலை சொந்தங்கள், நேரலை உறவுகள், யார் நம்மோடு இணைந்திருக்கிறார் என தெரியப்படுத்துங்க. வணக்கம் நேரலை உறவுகள், நேரலை சொந்தங்கள், உலகெங்கும் வாழக்கூடிய உறவுகள் அத்தனை பேரும் அன்போடு வரவேற்போம். யார் எங்கிருந்து இணைகிறீர்கள் என தெரியப்படுத்துங்க, மகிழ்ச்சிகரமாக இருக்கும். புதிதாக இணைந்திருக்கக்கூடிய உறவுகள், சொந்தங்கள் எங்கிருந்து இணைகிறீர்கள் தெரியப்படுத்துங்க. வணக்கம், மாலை வணக்கம், இரவு வணக்கம். யார் எங்கிருந்து இணைந்திருக்கிறீர்கள் என தெரியப்படுத்துங்கள். மாலை வேளைகள், இரவு பொழுதில் உங்களோடு இணைந்திருப்பது நான் உங்கள் allinallalgates. நீண்ட இடைவெளிக்கு பிறகு நம்மளுடைய நேரலையில் அவ்வப்போது வந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இணைந்து கொள்கின்றோம். அதற்காக உங்களுடைய தொடர்ந்து ஆதரவு தருகிறீர்கள், அதற்காக பெரிய பெரிய வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்முடைய நேரலையை பார்க்கக்கூடிய உறவுகள், நம்முடைய பதிவுகளெல்லாம் பார்க்கக்கூடிய உறவுகள் அத்தனை பேரையும் உங்களோடு கலந்துரையாடுவதற்காக இன்றைய தினம் நம்மோடு இணைந்திருக்கின்றோம். அவ்வப்போது இணைகிறோம். தொடர்ந்து நம்முடைய வாடிக்கையாளர்களை நேரில் சந்தித்து பேச வேண்டும் என்பது ஒரு இடமாக வைத்துக்கொண்டு நாம் உரையாடி கொண்டிருக்கின்றோம். பார்க்கலாம் யாரெல்லாம் வர்றாங்க அப்படிங்கிறது. தாராளமாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். புதிய சொந்தங்கள், புதிய உறவுகள், நிறைய உறவுகள் நம்முடைய நேரலைக்கு வர்றாங்க. உங்களெல்லாம் தொடர்ந்து அன்போடு வரவேற்போம். வரக்கூடிய உறவுகள் விருப்பமாக பதிவு பண்ணுங்கள், உங்களுடைய பேரில் பதிவு பண்ணுங்கள், எங்கிருந்து வருகிறேன்னு தெரியப்படுத்துங்க. உங்களை எல்லாம் அழைத்து பேசுவதற்கு ஒரு நாள் எதுவாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக தொடர்ந்து வரக்கூடிய உறவுகள் எங்கிருந்து இணைகிறேன்னு தெரியப்படுத்துங்க. வணக்கம் நேரலை சொந்தங்கள், யார் எங்கிருந்து இணைகிறேன்னு தெரியப்படுத்துங்க. வணக்கம் உறவுகளே, யாருக்கு எங்கிருந்து வர்றீங்க, எங்கிருந்து இணைகிறீர்கள்னு தெரியப்படுத்துங்க. வணக்கம் நேரலை சொந்தங்கள், நேரலை உறவுகள். தொடர்ந்து நம்முடைய பழைய நேரலைக்கு வரக்கூடிய நண்பர்கள் புதிய உறவுகளாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம நேரலையை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கிருந்து இணைகிறீர்கள்னு தெரியப்படுத்துங்க. மாலை வேளையில், மாலை பொழுதில், இரவு பொழுதில் நம்முடைய இரவு வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு உங்களோடு இணைந்திருக்கின்றேன். ஒரு நண்பர் விருப்ப வாக்கள் அனுப்பிச்சிருக்காங்க, யாருன்னு பாருங்க. வணக்கம், யார் இங்கிருந்து இங்கே இருந்திருக்கிறீர்கள் தெரியப்படுத்துங்க, மகிழ்ச்சிகரமாக இருக்கும்.
இன்றைய தினம் நம்முடைய நேரலை சரியாக 8:08க்கு நம்ம 8:05க்கு ஆரம்பிச்சிருக்கோம். தொடர்ந்து ஒரு 15 நிமிடங்கள் நம்முடைய நேரலை இருக்க போகிறது. அதற்காக வரக்கூடிய உறவுகள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்போம். வணக்கம் ஆல்ஃபா குரூப்பும் போட்டிருக்காங்க. வணக்கம் ஹாய் சகோன்னு போட்டிருக்காங்க. வணக்கம் வணக்கம் சகோ, எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சி. சொந்தங்கள் புதிதாக இணைந்திருக்கக்கூடிய சொந்தமாக இருந்தால் கண்டிப்பாக நம்முடைய நேரலைக்கு இப்போ தான் வர்றீங்க அப்படின்னா தொடர்ந்து நம்முடைய நேரலையை பாருங்கள், மகிழ்ச்சிகரமாக இருக்கும். நம்முடைய நேரலை அவ்வப்போது தொடர்ந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நம்முடைய நேரலை இணைகின்றோம், உறவுகளை பார்த்து உரையாடி கொண்டிருக்கின்றோம். அதனால் இணையக்கூடிய உறவுகள் சொந்தங்கள், உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அன்போடு வரவேற்போம். உங்களுடைய பெயர்களை பதிவு பண்ணுங்க, மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஹாய் சகோன்னு சொல்லியிருக்காங்க, தமிழ் அருமைன்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஊர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம். ஆமாம், உங்களுக்கு எந்த ஊர் அப்படின்னு தெரியப்படுத்துங்க. உங்களுடைய சரியான பெயரை பதிவு பண்ணுங்க. நம்முடைய வருகை பதிவேட்டில் பதிஞ்சுக்கிடுவோம். ஃபஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. கண்டிப்பாக ஏற்கனவே அந்த உறவுகளாக இருந்தால் நிறைய நண்பர்கள் வரக்கூடிய உறவுகள் அவருடைய பெயர்கள்லாம் நமக்கு சொல்லிடுவாங்க. அதனால் எந்த ஊர் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது இல்லாமல் கூடுதல் தகவல்கள் தெரிவிக்கும் போது அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதனால் நீங்கள் முதல் முறையாக வருகிறீர்கள் என்று தெரியப்படுத்துகிறீர்கள். மகிழ்ச்சி. கண்டிப்பாக வருக. நம்முடைய நேரலை எப்படியாகவும் தமிழ் சொந்தங்கள், உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கும் தமிழ் உறவுகளுக்கும் நம்முடைய நேரலையானது போய் சேர்கிறது அப்படிங்கிறத வந்து நல்ல உறவுகளுக்கு நல்ல நண்பர்களுக்கு நம்முடைய நேரலையானது போய் சேர்கிறது. அதை வலைத்தளம் கொண்டு போய் சேர்க்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. கண்டிப்பாக மகிழ்ச்சி. வணக்கம் சகோ. மாலை பொழுதில் இணைந்திருக்கக்கூடிய நண்பர்கள், நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நம்முடைய நேரலை இணைந்து மக்களோட உறவுகளோடும் பகிர்ந்து கொள்கின்றோம். புதிய வலைதளங்கள் தொடங்கக்கூடிய, வலையொலியில் தொடங்கக்கூடிய நண்பர்களுக்கும் அவர்களுக்கான அறிவுரைகளை வழங்குகின்றோம். அதுபோன்று அவர்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள் இருந்தாலும் தாராளமாக கேட்கலாம், கேள்விகள் இருந்தால் தாராளமாக கேட்கலாம். கண்டிப்பாக அதையும் தெளிவுபடுத்துவதற்கான நம்ம நேரில் இணைந்திருக்கின்றோம். நம்முடைய சேனல் பார்த்தோம்னா நம்முடைய சேனல் கிட்டத்தட்ட ஒரு 67,000 வாடிக்கையாளர்களை கொண்டு பயணிக்கிறது. வரக்கூடிய சொந்தங்கள் உறவுகள் புதிதாக இருந்தால் கண்டிப்பாக விருப்ப வாக்குகளை பதிவு செய்யுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய நேரலில் இணைந்து கொண்டு தொடர்ச்சியாக நம் இணையும் போதெல்லாம் நேரில் இணைந்து கொள்வதற்கு ஏதுவாக நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி, மகிழ்ச்சி. ஹாய் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டான் கிங் வணக்கம். வணக்கம் சகோதரா, எங்கிருந்து இணைந்திருக்கிறீர்கள் தெரியப்படுத்துங்க. சகோதர சகோதரிகள் உறவுகள் உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் உங்களை அன்போடு வரவேற்று நம்முடைய நேரலை சிறப்பாக போய்கொண்டிருக்கிறது. நிறைய உறவுகள் தற்பொழுது நம்முடைய நேரலை மட்டுமில்லாமல் நம்முடைய குறும்பதிவுகள், jallikattu சார்ந்த பதிவுகளை வந்து நிறைய பார்த்துட்டு இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் பெரிய பெரிய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள். நம்ம குறும்பதிவுகளை நிறைய போட்டுட்ருக்கோம், தொடர்ந்து பாருங்கள். How are you அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக நலமாக இருக்கிறேன்னு சகோ, நீங்கள் நலமாக இருக்கீங்களா? மகிழ்ச்சி. சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்காங்க. நான் சாப்பிட்டேன், இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன். ஆமாம், நான் வந்து என்னுடைய சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா சிவகங்கை, தமிழ்நாடு சிவகங்கை.
ஆமாம், சிவகங்கை மாவட்டத்தில் தான் அருகே இருக்கக்கூடிய கிராமம். கண்டிப்பாக தெரிஞ்சுக்க நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுடைய சரியான பேர், நிறைய நண்பர்கள் வந்து சரியான பேர்கள், சரியான உங்களுடைய முழு பேர்கள் வருவதில்லை. அதனால் சரியான உங்கள் பெயர்களை பதிவு பண்ணுங்க, உங்களுடைய சொந்த ஊரை தெரியப்படுத்துங்க, மகிழ்ச்சிகரமாக இருக்கும். தொடர்ந்து பேசலாம் வாருங்கள். தொடர்ந்து உங்களோடு உரையாடுவதற்காகத்தான் முழுக்க முழுக்க இணைந்திருக்கின்றேன். நேரலை சொந்தங்கள், நேரலை உறவுகளுக்காக வணக்கம் ப்ரோ. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது நம்முடைய நேரலையில் இணைந்தமைக்கு. நேரம் மிக குறைவாக தான் இருக்கிறது. அதனால் அவ்வப்போது வந்து கொண்டே இருக்கின்றோம். மகிழ்ச்சி. வணக்கம் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. வணக்கம் அக்ரிபாலா அவர்கள், வணக்கம். எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. எப்படியாக உங்களுடைய வலைவலி பக்கம் எப்படியாக போய் கொண்டிருக்கிறது? பதிவுகள்லாம் போட்டுகிட்டே இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். குழந்தைகள் அவ்வப்போது பார்த்து சொல்கிறாங்க. மகிழ்ச்சி. ஆமாம். அடுத்த நண்பர் அண்ணா உங்களுக்கு அப்படிங்கிற கேட்டிருக்காப்புல. ஏன் சில நண்பர்கள் ஏதாவது ஒரு நண்பர்கள் இப்படி தான் வந்து ஏதாச்சும் கேட்பாங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஒரு சில உறவுகள் இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. வினோத் ப்ரோ அப்படின்னு போட்டிருக்காங்க. டான் கிங் வினோத் ப்ரோன்னு போட்டிருக்காங்க. அப்படியா? உங்கள் பேர் வினோத்தா? டான் கிங் அப்படிங்கிறது உங்களுடைய பேர் வந்து வினோத்னு சொல்கிறீங்களா, இல்லை வினோத் ப்ரோ என்ன தெரியும்னு சொல்கிறீங்களான்னு தெரியல. எனக்கு இன்னொரு பேர் வினோத்துன்னு சொல்லுவாங்க, அதனால் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். என்றும் அன்புடன் சேலத்தில் இருந்து ஸ்ரீ வணக்கம். ஸ்ரீதரன் மிஸ்டர் ஸ்ரீ வணக்கம். ஸ்ரீதர் அவர்கள் முதல் முறையாக நம்முடைய நேரத்துக்கு வரீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஏற்கனவே வந்திருக்கீங்களா? தெரியப்படுத்துங்க. ஏற்கனவே வந்திருந்தீங்கன்னா தெரியப்படுத்துங்க, மகிழ்ச்சிகரமாக இருக்கும். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சொல்லுங்க அண்ணான்னு கேட்டிருக்காப்புல. வணக்கம் நண்பா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் சேலம் மாவட்டம், நான் ஒரு விவசாயி. அப்படியா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி. விவசாய நண்பர்கள் நம்முடைய அக்ரிபாலா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்முடைய சகோதரர் தான். ஆமாம். சொந்தங்கள், உறவுகள், நிறைய உறவுகள் பார்த்தீங்கன்னா விவசாயம் செய்யக்கூடிய உறவுகள் வர்றாங்க. இன்னும் இந்த காலகட்டத்தில் விவசாயம் அப்படிங்கிறத பேணி காக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம். இந்த காலகட்டத்தில் விவசாயத்தை தொடர்பு என்பது மிக கடினமான விடயம். அப்படியாக நம்முடைய நேரலை நண்பர்கள் நிறைய உறவுகள் விவசாய நண்பர்கள் வர்றாங்க. அதன்படி எப்படி கொண்டு போய் நம்முடைய நேரலை சேர்க்கிறதுன்னு தெரியல. மகிழ்ச்சி மகிழ்ச்சியாக இருக்கிறது. காமராஜர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர் படத்தை போட்டுவிட்டு கேள்வி நல்ல கேள்வி கேட்கிறாரு. மகிழ்ச்சி. My name வினோத்னு சொல்லியிருக்காங்க. டான் கிங் வணக்கம். வினோத் அவர்கள் எங்கிருந்து இணைந்திருக்கிறது தெரியப்படுத்துங்க, மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஒரு சில நண்பர்கள் வருவாங்க, சிறப்பாக நம்மோடு உரையாடுவதற்குன்னு வருவாங்க. உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள், பெரிய பெரிய வாழ்த்துக்கள். நல்ல பதிவுகளாக இருக்கட்டும் அப்படிங்கிறது தான். அதனால் நான் வந்து கோவப்படுறது கிடையாது. பிடிக்குமா பிடிக்காதான்னு கேட்டிருக்காங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நீங்கள் ஒவ்வொரு நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை கண்டிப்பாக இருக்கும். அதனால் கவலைப்படாதீங்க. நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்களே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொறியாளராக இருக்கேன். சிவில் இன்ஜினியர்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து ஒரு ஓமான் நாட்டில் வந்து வசிக்கிறேன் இப்போ. ஆமாம், பரவாயில்லைங்களா? மகிழ்ச்சி. இரவு வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நண்பர்கள், புதிய ஒரு நண்பர்கள், புதிய உறவுகள், உங்களுடைய பேர் வந்து சரியாக பதிவு பண்ணுங்க. அப்போல்லாம் நம்ம வருகை பதிவதற்கு எதுவாக இருக்கும் அப்படிங்கிறத தெரியப்படுத்துகிறேன். லைக் அண்ட் வணக்கம் சிவலிங்கம் ஐயா, வணக்கம். மூத்த ஆசிரியர், நம்முடைய ஓய்வு பெற்ற ஆசிரியர் ஐயா அவர்கள் வணக்கம். ராணிப்பேட்டையிலிருந்து ஐயா வணக்கம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. உங்களை தினந்தோறும் நம்முடைய நேரலையில் பார்க்கும் பொழுது மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது, உடனே உற்சாகமாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். ராஜேஷ்குமார் வணக்கம். ராஜேஷ்குமார் ஹாய்ன்னு சொல்லியிருக்காங்க. வணக்கம் வணக்கம். நண்பர்கள் உறவுகள் அடுத்தடுத்து ஹாய் ஹாய் ராஜேஷ்குமார் தொடர்ந்து ஹாய் ஹாய்ன்னு சொல்லியிருக்காப்புல. அடுத்து எப்போ லைவ் வருவீங்க தெரியல அப்படின்னு போட்டிருக்காங்க. இரவு பெரும்பாலும் நம்முடைய நேரலை வந்து இரவு நேரங்களில் தான் இருக்கும். அதனால் வரும்பொழுது கண்டிப்பாக தெரியப்படுத்துவோம். உங்களுக்கு அழைப்புதல் வரும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்முடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்முடைய அழைப்புகள் வந்து சேரும். ராஜேஷ்குமார் ஹாய் டான்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப உரிமையோட மகிழ்ச்சி. எங்கிருந்து எந்த ராஜேஷ்குமார்னு தெரியல, அதனால் தெரியப்படுத்துங்க. எங்கிருந்து நமக்கு தெரிந்த உறவுகளாக இருந்தால் கண்டிப்பாக தாராளமாக சொல்லுங்கள். மகிழ்ச்சி. சிவலிங்கம் ஐயா அவர்கள் வணக்கம், சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சாப்பிட்டீங்க ஐயா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலம் தானே? எல்லாரையும் உறவுகள் எல்லாம் கேட்டதா சொல்லுங்கள். ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. நேரலை சொந்தங்கள், நேரலை உறவுகள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்போம். சில நல்ல உறவுகளும் சில கெட்ட எண்ணம் கொண்ட நண்பர்களும் வருவாங்க. அதை பற்றிலாம் நம்ம கவலைப்படுறது கிடையாது. தொடர்ந்து உங்களுடைய வருகை பதிவுகிற உங்களுக்கும் நேரம் கிடைத்து நல்ல கேள்விகளை நல்ல எண்ணங்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அதுக்காகத்தான் நம்ம நேரலை வர்றோம். அதனால் உங்களுடைய நேரங்களை பயனுள்ளதாக கழிக்கவும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எண்ணம். அதில் வரக்கூடிய உறவுகள், வரக்கூடிய சொந்தங்கள் தெளிவான உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக கேட்டறியலாம். அதனால் தவறுதலான பதிவுகள் பதிவு வேணாம் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வினைக்கும் கண்டிப்பாக அதற்காக பலன்கள், நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சீங்கன்னா கெட்டது நடக்கும் அப்படிங்கிறது தான். உங்கள் எண்ணம் எவ்வாறாக இருக்கிறதோ அதை பொறுத்து தான் பிரதிபலிக்கப் போகிறது. வருங்காலங்கள் அப்படியாக அமையும். அதனால் இருக்கக்கூடிய காலங்களை தெளிவாக எப்படியாக பயணிக்க வேண்டும் என்பதை அறிந்து அதன்படி செல்லுங்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். தொடர்ந்து உலகெங்கும் வாழக்கூடிய உறவுகள் யார் இங்கிருந்து இணைகிறது தெரியப்படுத்துங்க, மகிழ்ச்சிகரமாக இருக்கும். உங்களுடைய பேரை வந்து தெரியப்படுத்தினா நல்லா நன்றாக இருக்கும். அதில் வந்து ஒரு நண்பர் வினோத்னு சொல்லியிருந்தாங்க. எந்த ஊரில் இருந்து இணைந்திருக்கீங்கன்னு தெரியப்படுத்துங்க. அப்படியாக தொடர்ந்து டான் கிங் அப்படின்னு போட்டிருந்தாரு. என்னுடைய என்ன வேலை பார்க்குறீங்கன்னு கேட்டிருந்தாப்புல. அடுத்தடுத்து வரக்கூடிய உறவுகள் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. தாராளமாக இணைந்து கொண்டு நம்மோடு இணையலாம். பெரும்பாலும் நம்முடைய நேரலை என்பது மிக குறைவாகத்தான் இருக்கும். எப்போ வர்றோம் அப்படிங்கிறது தெரியாது. அதனால் கிடைக்கக்கூடிய நேரங்களில் உங்களோடு இணைந்து கொண்டு உரையாடி கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் 15 நிமிடங்கள் நம்முடைய நேரலை போய் கொண்டிருக்கிறது. நிறைய உறவுகள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 13,000 14,000 நண்பர்கள் வந்து கரண்டில் வந்து பார்த்துட்ருக்காங்க. தற்பொழுது நம்முடைய காணொலி மற்ற காணொலிகளெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. குறிப்பாக குறுங்காணொலி, அதிலும் சிறப்பாக நம்முடைய jallikattu பதிவுகள்லாம் பார்த்துட்ருக்காங்க. அதற்காக பெரிய பெரிய வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்முடைய சொந்தங்களுக்காக பல்வேறு தலங்களுக்கு சென்று நேரடியாக jallikattu களங்களுக்கெல்லாம் சென்று பதிவேற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறது. தொடர்ந்து பார்க்கலாம், அதற்காக முயற்சிகளை மேற்கொண்டிருப்போம். மிக விரைவில் தாயகம் திரும்பி உங்களோடு jallikattu களத்திற்கெல்லாம் சென்று சிறப்பான பதிவுகளை அரங்கேற்ற வேண்டும் அப்படிங்கிறதுல தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டு இருக்கின்றோம். அதற்காக வரக்கூடிய உறவுகள் அத்தனை பேரும் முன்போடு வர. வணக்கம் நாட்டாமை, நாட்டாமை சாப்பிட்டீங்களா? நலமா சாப்பிட்டாச்சுன்னு கேட்டிருக்காரு. வணக்கம் வணக்கம் நாட்டாமை, ஈரோடு மூணாம் பொங்கல் அவர்களே வணக்கம். எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. உங்களுடைய பயணம் எப்படியாக இருக்கிறது? நண்பர்கள், நிறைய நண்பர்கள் கடந்த 2 தினங்களாக நேரலைக்கு வந்தோம், உங்களை பார்க்க முடியல. மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. உங்களுடைய பயணம் எப்படியாக போய் கொண்டிருக்கிறது? குறிப்பாக உங்களுடைய சேனல் நிலவரம்லாம் அப்படி போயிட்டுருக்கு. இப்பொழுது எதுவும் பதிவுகள் வரவில்லையே, என்னாச்சு? போடலையா? எதுவும் போட்ட மாதிரி தெரியல. எனக்கு எதுவும் அழைப்புதல் வரவில்லை. உங்களுடைய பயணம் எப்படியாக இருக்கிறது? வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். தொடர்ந்து சிறப்பான பயணத்தை மேற்கொள்ளுங்கள். வீட்டில் அனைவரும் நலம் தானே? குழந்தைகள், குடும்பத்தார் அனைவரும் கேட்டதாக சொல்லுங்கள். அறிவியல் ஆசிரியர் அவர்களுக்கு வணக்கம் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக அறிவியல் ஆசிரியர் நம்மோடு தான் இணைந்திருக்காங்க. ஐயா உங்கூடால வந்தாங்க, இரண்டு முறை நம்மோடு இணைந்து கொண்டார்கள். மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. தொடர்ந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அப்பொழுது நம்முடைய நேரங்களை உறவுகளை விசாரிப்பதற்காக, நலம் விசாரிப்பதற்காக நம்மோடு இணைந்து கொள்கின்றோம். விளையாடுவதற்கான நேரம் கிடைக்கவில்லை, அப்படியாக போய்கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சி. தொடர்ந்து வரக்கூடிய உறவுகள் சொந்தங்களை அன்போடு வரவேற்போம். நாட்டாமையோட மூலமங்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். மீண்டும் இணைந்ததில் மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷமாக இருக்கிறது. வணக்கம். இரவு வணக்கங்களை கூறிக்கொண்டு நம்மோடு வரக்கூடிய சொந்தங்கள் அத்தனை பேரோடும் கலந்துரையாடுவதற்காக சற்று நேரங்கள் உங்களோடு பொழுதுகள் கழிப்பதற்காக வந்திருக்கின்றேன். மகிழ்ச்சி. ஐயா வணக்கம். தொடர்ந்து உங்களுடைய பதிவுகளை சிறப்பாக பதிவு பண்ணுங்க, வேகமாக பதிவு பண்ணுங்கள், மகிழ்ச்சியாக இருக்கும். நான் இப்பொழுது ஓய்வில் இருக்கிறேன் வீட்டில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியா, என்னாச்சு? நலம் தானே? எதனும் ஒன்றும் பிரச்சனை இல்லையே? மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நலமாக இருந்தால் மகிழ்ச்சி. கண்டிப்பாக ஓய்வில் இருங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள், வாழ் வளமுடன். வணக்கம் குணா, ஹவாரியு அப்படின்னு போட்டிருக்காங்க. ஐயா மூத்த ஆசிரியர் குணசேகரனுடைய நலம் வேண்டி நலமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நலம் நலம் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக மகிழ்ச்சி. கண்டிப்பாக நலமோடும் வளமோடும் வாழ்வதற்கான எல்லா வகையான காலச்சூழலையும் இறைவன் உண்டாக்குவார் அப்படின்ற நம்பிக்கையோடு பயணிப்போம், தொடர்ந்து பயணிப்போம். வாழ்த்துக்கள். அங்கே எப்படி மழையெல்லாம் அதிகமாக பெய்யுதா? கூட 2 நாளைக்கு முன்பாக அதிகப்படியான மழைகள் தொடர்ந்து பல்வேறு இடங்களிலும் கனமழை பெய்வதாக இருக்கும் வாய்ப்பு இருக்கிறது சொல்லியிருந்தாங்க. எப்படியாக இருக்கிறது அங்கே காலச்சூழல்? குளிர் பயங்கரமாக இருக்கா? எப்படி இருக்குது? ரெய்னி சீசன் ஓகே சேஃப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், கண்டிப்பாக மழைக்காலங்களில் நம்ம குறிப்பாக மழை மற்றும் பனிக்காலங்கள் வந்து தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இருக்கக்கூடிய நேரங்களில், பயணிக்கக்கூடிய இடங்களில் கவனமாகவும் உங்களுடைய வண்டிகளை பயணிக்கவும், அப்படியாக உங்களுடைய பயணம் சிறப்பாக அமையட்டும். எங்கு சென்றாலும் பாதுகாப்பாக இருங்கள், கவனமாக இருங்கள் என்பது நம்முடைய வேண்டுதல். கண்டிப்பாக பார்க்கலாம் யாரெல்லாம் நம்முடைய நேரலைக்கு வர்றாங்க. வரக்கூடிய உறவுகள், புதிய உறவுகள், புதிய உறவுகளாக இருந்தால் கண்டிப்பாக நம்முடைய நேரலை வந்து பார்க்கக்கூடிய புதிய உறவுகள்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து பல்வேறு உறவுகளும் நம்முடைய நேரலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய குறுங்காணொலியெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய jallikattu பதிவுகள்லாம் போட்டுக்கிட்டே இருக்கோம். குறிப்பாக இப்போதைக்கே நம்ம வந்து மற்றவர்களுடைய பதிவு எடுத்து நம்முடைய குரல் பதிவு தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கே வந்து பெரிய ஒரு நல்ல வரவேற்பை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. தொடர்ந்து நம்முடைய தமிழ் சொற்களிலும் தமிழுடைய வாய்ஸ் ஓவர் சொல்லுவாங்க, குரல் பதிவுகளை வந்து பதிவு பண்ணிகிட்டே வர்றோம். அதற்காக பெரிய பெரிய உங்களுடைய ஆதரவுகளை கொடுத்து கொண்டே இருக்கிறீர்கள் என்பதை பார்க்க முடிகிறது. மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. வாழ்த்துக்கள். தொடர்ந்து 17வது நிமிடமாக நம்முடைய நேரலை வந்து போய்கொண்டே இருக்கிறது. மகிழ்ச்சி. தொடர்ந்து சமூகத்தில் வந்து நிறைய வாடிக்கையாளர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறாங்க. அதற்காக பெரிய வாழ்த்துக்கள். இன்றைய தினம் 2 தினங்களுக்கு முன்பாக 67,000 வாடிக்கையாளர்களை பெற்றிருக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. கூடிய விரைவில் 100,000 அப்படிங்கிறத வந்து தொடுவதற்கான உங்களுடைய எல்லாம் ஆதரவுகளை தருகிறேன்னு நினைக்கிறேன். மகிழ்ச்சி, பார்த்துக்கிட்டே இருக்கோம். விரைவில் அதற்காக தொடர்ந்து இங்கிருந்து கொண்டு பார்க்கிற வேலையும் போக மற்ற நேரங்களில் கிடைக்கக்கூடிய நேரங்களில் தொடர்ந்து நம்முடைய குரல் பதிவை செய்து கொண்டே இருக்கின்றோம். அதற்காக உங்களுடைய பெரிய ஆதரவை தந்து கொண்டே இருக்கிறீர்கள் என்பதை பார்க்க முடிகிறது. மகிழ்ச்சி. இந்த நேரங்களில் காலகட்டத்தில் விளையாட முடியவில்லை அப்படிங்கிறது தான் நேரலையில் விளையாட முடியவில்லை. சமூகத்தில் வந்து ஸ்னேகா அவர்கள் குடும்பத்தோடு பார்த்ததா சொல்லியிருந்தாங்க ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி. நாளைக்கும் நாளைக்கு மறுநாளும் ஒரு 4 நாட்களுக்கு தொடர்ச்சியான விடுமுறை இருக்கிறது. அதனால தான் நம்முடைய இன்றைய தினம் நேரலை வந்திருக்கின்றோம் உங்களோட உரையாடுவதற்காக. அனைவரும் உணவு அருந்திருப்பீர்கள் நினைக்கிறேன். மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. நலமையா நலம் கேட்டதா சொல்லுங்கள், வீட்டில் எல்லாம் கேட்டதா சொல்லுங்கள். குணசேகரன் ஐயா மறுபடியும் படத்தை மாற்றிட்டீங்க, திருப்பி அதே படமாக வச்சுருக்கீங்க. மகிழ்ச்சி. தமிழ் வந்து இந்த படத்தை பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு, கண்டுபிடிக்க முடியும். யாரு?
பேர் வந்துச்சு, பேர் வந்துச்சு.
குணசேகரன் நாட்டாமையோட மூணம் பங்காளி அவர்கள். தமிழ் நீ பார்த்து உங்களுக்கு கேட்குறாங்க.
பொய்யா.
உங்கள் ஃபோட்டோ பார்த்தோன்னா அந்த உங்களுடைய புகைப்படம் மீண்டும் அந்த புகைப்படத்தை பார்த்தோன்னே கேட்டு ஆமாம் அந்த அங்கிள் தான் தெரியும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், மகிழ்ச்சி. உங்களுடைய பேர் சரியாக தெரியல, ஆனால் வந்து அந்த படத்தை பார்த்தோன்னே அங்கிள் வைரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், வாழ் வளமுடன். பார்க்கலாம். தொடர்ந்து பல்வேறு உறவுகளும் தாராளமாக ம் ம் இந்த அவ்வளோதான், முடிச்சுட்டு போயிடும். 20 நிமிடத்தில் நம்முடைய நேரலை முடிய போகிறது. ஆமாம், பார்க்கலாம். மகிழ்ச்சி. நேரலை இணைந்து கொண்ட சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் பெரிய பெரிய வாழ்த்துக்கள். நம்முடைய வந்து தமிழனியோட அங்கே போய் விளையாட போகிறோம். மீண்டும் சந்திக்கலாம். கிடைக்கக்கூடிய நேரங்களில் உங்களோடு உரையாடி கொண்டு அதே நேரத்தில் குழந்தைகளோடும் பயணிக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால இன்றைய தினம் நம்முடைய நேரலை 20 நிமிடங்கள் இருக்கிறது. அதோடு முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சந்தோஷம், மகிழ்ச்சி. இணைந்து கொண்ட உறவுகள், நம்முடைய நிறைய உறவுகள் இணைந்து கொண்டார்கள். அப்படியாக நம்முடைய நாட்டாமையோட மூணாம் பங்காளி அவர் ஓய்வில் இருக்கார், தொந்தரவு பண்ண வேணாம். ஐயா மூத்த ஆசிரியர் அவர்களுக்கும் ஓய்வில் இருக்காங்க. கண்டிப்பாக அனைவருக்கும் இணைந்து கொண்டு சிறப்பித்த அத்தனை நண்பர்களுக்கும், நல்ல உறவுகளுக்கும், சில நேரங்களில் தாராளமாக மற்ற கேள்விகளையும் கேட்ட நண்பர்களுக்கும் எல்லாருக்குமே நன்றி, பாராட்டுகள்.
Your channel
மீண்டும் பார்க்கலாம் அடுத்த ஒரு நேரலையில், மற்றொரு நேரலையில் சந்திப்போம் அப்படிங்கிற கூறிக்கொண்டு
8 1 3 6
பார்க்கலாம். இன்றைய தினம் இணைந்து கொண்ட அத்தனை உறவுகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் மற்றொரு நேரலை சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே. முடிச்சிடலாமா?